எதையோ பார்த்து எதையோ ஒன்று பூசிக்கிச்சேன், அதை மாதிரி என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் ஏதாவது சொன்னா யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொரண இல்ல, சூடு சொரண இல்ல, அப்பான்னு கூப்பிடுறாங்க. இது எல்லாம் அம்மாவை பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறதால இவர் அப்பான்னு கூப்பிடுறாங்க. அது நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய அப்பா வீடியோ. அப்பா வீடியோனா கருணாநிதி அவருடைய வீடியோ கிடையாது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன அப்பான்னு கூப்பிடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த வீடியோ இப்போ பயங்கரமான ட்ரோல் மெட்டீரியலா மாறி இருக்கு. அதிமுக மட்டும் கிடையாதுங்க, எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா மக்களும் பயங்கரமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்முடைய அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருந்தாரு, ஸ்டாலின் அப்பா கிடையாது, ஸ்டாலின் தாத்தா. அவ்வளோ வயசான ஒரு நபரை யாராச்சும் அப்பான்னு கூப்பிடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாரு. ஜெயலலிதாவை அம்மான்னு கூப்பிட்ட மாதிரி நம்மள அப்பான்னு கூப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இத மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாரா, அப்படி இல்லைன்னா வேற யாராச்சும் எழுதி கொடுத்து அதை இவர் இப்படி பேசினாரா அப்படின்றது நமக்கு தெரியல. பெண்களை பொதுவா அம்மானு கூப்பிடுற பழக்கம் நம்ம கிட்ட இருக்கு. தமிழகத்துல மட்டும் கிடையாதுங்க, இந்தியா முழுவதும் பெண்களை அம்மானு கூப்பிடுறது இருக்கு. எந்த வயது பெண்களா இருந்தாலும் அவங்கள அம்மானு கூப்பிடுற வழக்கம் நம்முடைய நாட்டு கலாச்சாரத்துல இருக்கு. ஆனா அப்பான்னு யாரையும் கூப்பிடவே மாட்டாங்க. மற்ற ஆண்களை யாரும் பெருசா அப்பான்னு கூப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கும். இங்க சீமான் மாதிரியான ஒரு சில நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் பயங்கரவாதிகளை கூட அப்பான்னு கூப்பிடுவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய மற்றவர்கள் யாரும் மற்ற ஆண்களை அப்பானே கூப்பிட மாட்டாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வேற ஏதோ ஒரு விஷயத்த அவருடைய மனசுல வச்சுக்கிட்டு இத மாதிரி அப்பான்னு கூப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. பட் அவரு என்ன நினைச்சாரோ அது நடக்கவே இல்லை. அதற்கு மாறாக வேற மாதிரி தான் நடந்திருக்கு. பங்கமா எல்லாரும் கலாய்க்கிற மாதிரி தான் நடந்திருக்கு. ட்ரோல் மெட்டீரியலா தான் அவருடைய அந்த வீடியோ மாறி இருக்கு. இந்த அளவு இந்த வீடியோவானது ட்ரோல் மெட்டீரியலா மாறும்னு அவங்க எல்லாம் நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டாங்க. ஆனா அது பயங்கர ட்ரோல் மெட்டீரியலா மாறி இருக்கு. போறவங்க வரவங்களாம் பங்கமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. முதலமைச்சர்னு கூட பார்க்காம, சிட்டிங் சிஎம்னு கூட பார்க்காம அந்த அளவு கலாய்ச்சிட்டு வராங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். மேற்கு வங்கம்ல மம்தா பானர்ஜி ஆளக்கூடிய மேற்கு வங்கம்ல ஒரு மருத்துவ மாணவியை ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில கற்பழிச்சு படுகொலை செஞ்சிருந்தானுங்க. அந்த விவகாரம் குறித்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எப்படிலாம் செய்தி போட்டாங்க அப்படின்றத நாமளே பார்த்திருந்தோம். அந்த வீடியோவுடைய டைட்டில், தம்ப்நெயில் இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு அவ்வளவு பயமா இருந்துச்சு. ஆனா அப்படி போடப்பட்ட டைட்டில், தம்ப்நெயில் வீடியோஸ் இருக்கு இல்லையா, அதுதான் பயங்கரமா வியூஸ்ல பிச்சுக்கிட்டு போச்சு. அந்த நேரத்துல நான் என்னுடைய ஒய்ஃப் கிட்ட சொல்லியிருந்தேன், எவ்வளவு சென்சிட்டிவான விஷயத்தை இவனுங்க கேவல வியூஸ்க்காக எப்படிலாம் வீடியோஸ் போடுறானுங்க பாரு, இல்லாத பொல்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி மக்களை எப்படி பயமுறுத்துறானுங்க பாரு. இது மாதிரி வீடியோ மேல இவனுங்க காட்டுற அக்கறையை கொஞ்சம் அந்த வழக்கு மேல காட்டியிருந்தானுங்கன்னா எப்பயோ அந்த தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கிடைச்சிருக்கும். ஆனா இவனுங்க இந்த விவகாரத்தை செய்தியா பயங்கரமா பூம் பண்றதுனால உளவியல் ரீதியில ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கக்கூடியவர்கள் இதை பார்த்து இன்னும் கொடூரமான விஷயத்தை தான் தொடர்ந்து செய்வானுங்க. இந்தியால வெவ்வேறு இடங்கள்ல இத மாதிரியான செயல்களை இவனுங்க செய்வானுங்க. நீ வேணா பாரு, இதுக்கப்புறம் இத மாதிரியான பாலியல் ரீதியிலான தாக்குதல்கள் இந்தியா முழுதும் பல இடங்கள்ல நடக்க போகுது. அத மாதிரிலாம் நடக்க கூடாது. ஆனா இவனுங்க போடுற இந்த செய்திகளால, இவனுங்க பூம் பண்ற இந்த விஷயத்தினால கண்டிப்பா இது இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்கள்ல நடக்கதான் போகுது பாருன்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்ன மாதிரியே அடுத்தடுத்து இந்தியா முழுவதும் இத மாதிரியான பயங்கரமான பாலியல் ரீதியான தாக்குதல்கள் நடந்திருக்கு. நீங்க தமிழகத்துல மட்டும் பாருங்களேன், அடுத்தடுத்து பாலியல் ரீதியான தாக்குதல்கள் எவ்வளவு நடந்திருக்கு பாருங்களேன். ஸ்கூல்ல படிக்கிற சின்ன சின்ன பெண் குழந்தைகள் இருந்து, காலேஜ்ல படிக்கிற மாணவிகள் இருந்து, கல்யாணமான பெண்கள் இருந்து, பெண் காவலர்கள் இருந்து, வயசான பாட்டிகள் வரைக்கும் பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு ஆளாகி இருக்காங்க. மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் ஹிந்திக்கு எதிராகவும் இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எவ்வளவு உக்கிரமா பேசுறாங்க, எவ்வளவு உக்கிரமா போராட்டம்லாம் பண்றாங்க. ஆனா தமிழகத்துல ஸ்கூல்ஸ்ல சின்ன சின்ன குழந்தைங்க பாலியல் ரீதியிலான தாக்குதலுக்கு ஆளாகி இருக்காங்க. சின்ன சின்ன குழந்தைங்க அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அது குறித்து யாராச்சும் வாயை திறந்து பேசுனாங்களா? அவங்களுடைய ஆட்சி தானே நடக்குது, அவங்களுடைய ஆட்சியின் கீழே இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, இது குறித்து அவங்க ஏதாச்சும் பேசுனாங்களா? இல்லையே, யாரும் பேசவே இல்லையே. சேலம்ல ஒரு ஸ்கூல்ல 13 வயசு சின்ன குழந்தைய, வெறும் 13 வயசு சின்ன குழந்தைய அதே ஸ்கூல்ல படிக்கக்கூடிய 11ஆம் வகுப்பு மாணவர்கள் அந்த பெண் குழந்தைக்கு பாலியல் வதை செஞ்சிருக்கானுங்க, அதுவும் குரூப்பா. இப்ப அந்த வழக்கு விசாரணை வளையத்துல ஒரு திமுக நிர்வாகியும் சிக்கியிருக்காரு. அந்த ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அவனை தொடர்ந்து இப்போ இந்த ஒரு விவகாரம் வேற. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி திமுகவுடைய கூட்டணி கட்சியான விசிகா, அந்த விசிகால இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இதே மாதிரியான ஒரு சம்பவத்துக்கு கட்ட பஞ்சாயத்தெல்லாம் செஞ்சிருக்கானுங்க. எவ்வளவு கொடுமை இல்ல? அதெல்லாம் விடுங்க. இப்ப நாம இந்த சேலம் ஸ்கூல் விவகாரத்துக்கு வரலாம். 13 வயசு சின்ன குழந்தைய அதே ஸ்கூல்ல படிக்கக்கூடிய 11ஆம் வகுப்பு மாணவர்கள் அந்த குழந்தைகிட்ட தப்பா நடந்திருக்கானுங்க. அவனுங்களா யார் யாருன்றதை கண்டுபிடிச்சு அவனுங்களா போக்சோ வழக்கின் கீழே கைது செஞ்சு உள்ளே தூக்கி வச்சுட்டாங்க. கைது செய்யப்பட்ட அந்த மாணவர்களை காப்பாத்தணும்னு திமுகவுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருடைய கணவர் பாதிக்கப்பட்ட அந்த மாணவருடைய பெற்றோர்கிட்ட கட்ட பஞ்சாயத்து எல்லாம் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு தேவையான காசை நான் அவங்க கிட்ட இருந்து வாங்கி தரேன்னு சொல்லி கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு. இந்த விவகாரமானது இப்போ வெளியே வந்து தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. 7வது வகுப்பு படிக்கக்கூடிய அந்த சின்ன பொண்ணை இந்த 11ஆம் வகுப்பு மாணவர்கள் இவ்வளவு கொடூரமான விஷயத்தை அந்த பெண்ணுக்கு எதிராக பண்ணியிருக்காங்க. தமிழக காவல்துறை அவங்களுடைய கடமையை கதை கச்சிதமா செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஆனா இந்த திமுக காரரை பாருங்களேன், பாதிக்கப்பட்ட அந்த மாணவியோட பெற்றோர்கிட்ட போயிட்டு கட்ட பஞ்சாயத்து எல்லாம் பண்ணியிருக்காரு. ஏன் சார் இவ்வளவு மோசமா இருக்கீங்க? ஒருவேளை உங்களுடைய பொண்ணுக்கும் இதே மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருந்ததுன்னா அந்த நேரத்துல போயிட்டு நீங்க கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுவீங்களா? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படிங்கிறது இல்லையா சார்? அந்த பெண் குழந்தைக்கு நடந்த ஓல் சினாரியோவை அப்படியே விகடன்ல ஆர்டிகலா எழுதியிருக்காங்க. அதெல்லாம் படிக்கும் போதே அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. சாரி, என்னை மன்னிச்சிடுங்க, அந்த ஓல் சினாரியோவை என்னால இந்த இடத்துல சொல்லவே முடியாது.
இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த குழந்தை ஸ்கூல்ல இருக்கும்போது பிரேக் டைம்ல யூரின் போகிறதுக்காக டாய்லெட் போயிருக்கு. ஆனா அந்த குழந்தையால யூரினே போக முடியல, வழியில கத்தி அழுதுருக்கு. அப்ப அந்த குழந்தை கூட இருந்த அந்த குழந்தையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாருமே டீச்சர் கிட்ட போயிட்டு இத மாதிரி அவ அழுதுட்டு இருக்கா, என்ன ஏதுன்னு கொஞ்சம் விசாரிங்க சொல்லும் போது அந்த குழந்தை டீச்சர் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தும் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறமா அந்த டீச்சர் அந்த 11ஆம் வகுப்பு மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி கேடுகெட்ட காரியத்தை செஞ்சானுங்க இல்லையா, அவனுங்க எல்லாருமே கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்காங்க. 6ஆம் தேதி 2வது மாசம் 2025, இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அந்த பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய பெற்றோரை கூப்பிட்டு, உங்களுடைய பொண்ணு இதை மாதிரிலாம் பண்ணியிருக்கா, இது எங்களுடைய ஸ்கூலுக்கு சுத்தமா செட் ஆகாது, நீங்க உங்க பொண்ணை கூட்டிட்டு போயிடுங்க, வேற ஸ்கூல்ல சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி அந்த பள்ளியினுடைய நிர்வாகம் சொல்லியிருக்கு. எவ்வளவு கொடூரம் பாத்தீங்களா? தப்பு பண்ணவனுங்களை கண்டிக்க துப்பு கிடையாது, பாதிக்கப்பட்ட மாணவிய வேற ஸ்கூல்ல சேருங்கன்னு சொல்லி அந்த பள்ளி நிர்வாகம் சொல்லியிருக்கு. அப்புறம் விஷயம் வெளியே வந்து பெரிய அளவுல பேசும் பொருளா மாறுது. இதுல தப்பு செஞ்ச அந்த பசங்களை போக்சோ ஆக்டுக்கு கீழே கைது பண்ணி சிறையில வைக்கிறாங்க. இந்த பாதிக்கப்பட்ட பெண் குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தைக்கு அம்மா இல்ல, அம்மா இல்ல பாவம், அப்பா மட்டும்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இத மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல ஒரு பெண் குழந்தைய பெற்ற அப்பாவுடைய மனநிலை எவ்வளவு மோசமா இருந்திருக்கும், அவர் என்ன யோசிச்சிருப்பாரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுங்களா? இது மாதிரி அந்த பெண் குழந்தைக்கு நடந்ததுக்கு அவங்க அப்பா தான் காரணம், அவங்க அப்பாவாலதான் இது மாதிரிலாம் நடந்திருக்குன்னு சொல்லி ஒட்டுமொத்த பழிய தூக்கி அந்த குழந்தையோட அப்பா மேல போட்டானுங்க. அவருக்கு அவரோட குழந்தைய வளர்க்க தெரியல, அவரு சரியா அந்த பெண் குழந்தைய கவனிக்கல, அதனாலதான் இத மாதிரி அந்த பெண் குழந்தை வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த பள்ளி நிர்வாகம் அந்த குழந்தையோட அப்பா மேல பழிய போட்டிருக்காங்க. டேய், வாயில நல்லா வருதுடா, குழந்தை அவங்க பெத்தவங்க கிட்ட இருக்கிறத விட உங்ககிட்ட தான் ஸ்கூல்ல தான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும். அந்த குழந்தைக்கு எது நல்லது, எது கெட்டது, எது தேவையானது, எது தேவையில்லாதது, இது எல்லாமே கத்துக் கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களோடதுதான். இது மாதிரி உங்க ஸ்கூல்ல ஒரு குழந்தைக்கு தப்பு நடந்த உடனே அது எப்படி கொஞ்சம் கூட யோசிக்காம எல்லா பழியும் தூக்கி அந்த பெத்தவங்க மேல போடுறீங்க? அப்ப நீங்களா என்ன மயிர புடுங்கிறதுக்காக இருக்கீங்க? இந்த வழக்கு குறித்து ஒரு தனிப்பிரிவு விசாரிச்சுட்டு வராங்க. அவங்க இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா? இந்த நிலையில் தான் மல்லியக்கரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கனிமொழியின் கணவரும் பள்ளி மேலாண்மை குழு தலைவருமான ஜோதி என்பவர் தனது சமூகத்து மாணவன் பாதிப்படைந்திடக் கூடாது, பெரியார் மண்ணுல பாருங்க, தனது சமூகத்து மாணவன் பாதிப்படைந்திடக் கூடாது என்று சிறுமியின் பெற்றோரிடம் இது தொடர்பாக யாரிடமும் தெரியப்படுத்தக் கூடாது என்று கூறியதுடன் மேலும் குற்றம் சுமத்தப்பட்டவர்களிடமிருந்து பணம் பெற்று தருவதாகவும் ஆசை வார்த்தை கூறியதாக விசாரணையில் தெரிய வந்தது. அதையடுத்து சம்பந்தப்பட்ட நபரை பிடிக்க செல்லும் போது அவர் காவல் நிலையத்துக்கு வந்து கொண்டிருப்பதாக கூறிவிட்டு தலைமறைவானார். இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. அத மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க, காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. இது குறித்தெல்லாம் அந்த பள்ளி நிர்வாகம் கிட்ட விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக என் மீது பொய்யான புகாரை தெரிவிக்கின்றனர். எனக்கு தகவல் கிடைக்க பெற்றதே 10/2/2025 தேதிதான். அப்போதே மல்லியக்கரை காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்க வேண்டி பள்ளி தலைமை ஆசிரியரிடம் கூறிவிட்டேன் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா 6ஆம் தேதியே அந்த குழந்தையோட பெற்றோரை கூப்பிட்டு நீங்க வேற ஸ்கூல்ல உங்க பொண்ணை சேர்த்துருங்க, இந்த ஸ்கூல்ல இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, உங்க பொண்ணை கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி இவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க பாருங்களேன், இவங்களுக்கு 10ஆம் தேதி தான் இந்த விஷயமே தெரிய வந்திருக்காமா. இது குறித்து சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கௌதம் கோயலை தொடர்பு கொண்ட போது அவர் அழைப்பை ஏற்கவில்லை. அவருக்கு வாய்ஸ் மெசேஜ் அளித்தும் பதில் இல்லை. இது தொடர்பாக சேலம் சரக டிஐஜி உமாவிடம் பேசிய போது சம்பந்தப்பட்ட சிறுவர்களை கைது செய்துள்ளோம், மேலும் தகவல் ஏன் மறைக்கப்பட்டது என்பது குறித்து ஆசிரியர்களிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதில் பள்ளி மேலாண்மை குழு தலைவருக்கு தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்து விசாரித்து வருகிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி அந்த தனிப்பிரிவுன்னு சொல்லிட்டு யாரோ விசாரிச்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க வந்து காவல்துறை கிடையாது போல, இந்த சைல்டு கேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் இது குறித்தெல்லாம் விசாரணை பண்ணியிருக்காங்க போல. அவங்க சொன்ன விஷயம் தான் இது எல்லாமே. இப்ப காவல்துறையை பாருங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னுட்டு. இந்த ஞானசேகரின் விவகாரமே இன்னும் முடிஞ்ச பாடு இல்ல, யார் அந்த சார் அப்படின்றத இன்னும் கண்டுபிடிக்கல. அதுக்குள்ள தமிழகத்துல எவ்வளவு கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு பாருங்களேன். அதுவும் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, ஸ்கூல்ல படிக்கிற பெண் குழந்தைகளுக்கு என்னெல்லாம் நடக்குது பாருங்களேன். ஞானசேகரின் விவகாரம் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த விவகாரத்துல சரியான நடவடிக்கையை தமிழக அரசோ தமிழக காவல்துறையோ எடுக்கலன்னா கண்டிப்பா நான் அந்த வீடியோ ஆதாரத்தை வெளியிடுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப வெளிப்படையாகவே அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. ஆனா இப்ப வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் அந்த வீடியோவை ரிலீஸே பண்ணல. நேத்திக்கு பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் கிட்ட இது குறித்தான கேள்வி கேட்கும் போது திமுக அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் இருக்கார் இல்லையா, அவருடைய பெயரை மென்ஷன் பண்ணி சொல்லி ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாரு. அதை இங்க சைட்ல போடுறேன், நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
நேத்துனே ஒரு கல்யாணம் நடந்துச்சுனே கோட்டூர். நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி நான் ஒரு சிடிஆர் ரிலீஸ் பண்ணாம இருக்கேன். மா சுப்பிரமணியன் ஒரு கல்யாணத்துக்கு போனார். கோட்டூர் ஒரு பேரை சார்ந்த ஒரு கல்யாணம். அவர் மட்டும் போல 6 அமைச்சர் போனார். நான் வெளியிட போகின்ற சிடிஆர்ல முக்கியமா யார் இருக்க போறாங்க நீங்க பாருங்க. கோட்டூருங்கிற வார்த்தையை நான் சொல்லிட்டேன். நான் இப்ப சிடிஆர் ரிலீஸ் பண்ணாத அஃபென்ஸ் எஸ்ஐடி இருக்காங்க. ஏன்னா சிடிஆர் இல்லீகலா எங்கிட்ட இருக்கு. கோட்டூருங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்கேன். அந்த கல்யாணத்துக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி போனார். அவங்க இந்த கேஸுக்கு எப்படி சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். தொலைபேசியில 23ஆம் தேதி இரவு டிசம்பர் இந்த கற்பழிப்பு நடந்த பிறகு அந்த லோக்கல் சப் இன்ஸ்பெக்டருக்கு போன் பண்ண திமுக கார யார்? 2 நாள் இதை போலீஸ் செட் பண்ணது யார்? நாளை இப்ப நான் பேச விரும்புறேன், அது ஒரு தனியா பேசணும். அந்த யார் இந்த சார் அப்படிங்கிறதுக்கு பெரிய விதமாக வரப்போறோம்.
100% 100% மா சுப்பிரமணியம் அவர்கள் 100%, 100% நான் வெளியே சொல்லத்தான் போறேன், ப்ரூஃபோட வர போறேன். 100% மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த விஷயத்துல உண்மையாக நடந்து கொள்ளவில்லை. யாரு மேல குற்றச்சாட்டு வைக்கிறேன், நான் வைக்கிறேன். கல்யாணத்துக்கு சொல்லிட்டேன், கோட்டூர் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன், 2 நாட்களுக்கு முன்பு நடந்துச்சு. அவர் இதுல உண்மையாலும் இல்லை. எஸ்ஐடி நடவடிக்கை எடுக்கிறாங்களா, சம்மன் பண்றாங்களா, அரெஸ்ட் பண்றாங்களான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதன் பிறகு களத்துல நாங்கள் குதிக்க வேண்டி வரும். ஏன்னா பேக் டோர் மீங்க, ஃப்ரண்ட் டோர் மீங்க, தலைவா ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டேன். எஸ்ஐடி எப்ப இன்வெஸ்டிகேஷனை முடிக்கிறாங்களோ அன்னைக்கு என்னுடைய சிடிஆர் வெளியே வரும்.
திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் 100% இந்த விவகாரத்துல சரியான நடவடிக்கை எடுக்கவே இல்லை, சரியான நடவடிக்கை எடுக்கவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அண்ணாமலை அவர்கள் வச்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ யார் யாருக்கெல்லாம் இதுல சம்மந்தம் இருக்கு, திமுக காரர் யாரு போன் பண்ணாரு, யார் அந்த சாரு, இந்த எல்லா விவகாரத்தையுமே நான் வெளியிடுவேன் அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் மறுபடியும் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் சரியான நேரத்துக்காக தான் வெயிட் பண்றாரு. கண்டிப்பா இந்த விவகாரம் குறித்தான எல்லா விஷயத்தையுமே அண்ணாமலை அவர்கள் வெளியிட தான் போறாரு. அன்னைக்கு கண்டிப்பா திமுக காரங்களுக்கு வைத்தாலாதான் போக போகுது. ஒரு இடத்துல ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா அதே மாதிரியான நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து மற்ற இடங்கள்ல நடக்கிறதே கிடையாது. ஆனா ஒரு இடத்துல ரொம்ப கொடூரமான ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்து எல்லா இடங்களிலுமே அதை விட கொடூரமான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. மனிதனுடைய உளவியல் எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்களேன். ஒண்ணு இல்லைங்க, இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவங்கள அவங்களே முடிச்சுக்கிட்டாங்க, அதாவது தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டாங்க. இத மாதிரி 1-2 செய்தி வரும்பொழுதே அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்லயே இந்த ஒரு வாரம் 2 வாரம் கேப்லயே பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து இதே மாதிரியான நிகழ்வுகள் நடந்துட்டே இருக்கும். இப்ப ரேஸ் போகி ஆக்சிடென்ட்ல அவங்க செத்துட்டாங்கன்னா அதே மாதிரி ரேஸ் போகி ஆக்சிடென்ட்ல சாவறதெல்லாம் நம்ம தொடர்ந்து செய்திகளா பார்த்திருக்கோம். இப்ப இந்த பாலியல் ரீதியான தாக்குதல்லாம் இருக்கு இல்லையா, இது பாருங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு மூலையில நடந்திருக்கு. ஆனா அந்த ஒரு எஃபெக்ட், இங்களுடைய ஊடகங்கள் கலப்பின அந்த ஒரு பீதி, அந்த நியூஸை இவங்க பூம் பண்ண விதம், இது எல்லாமே இந்தியால இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள்ல அங்க நடந்த கொடூரமான விஷயத்தை விட பயங்கரமான விஷயங்கள் இங்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. நான் தமிழகத்தை மட்டும் சொல்லலைங்க, பல இடங்கள்ல பல மாநிலங்கள்ல இத மாதிரியான பாலியல் ரீதியான தாக்குதல்கள் நடந்துட்டே தான் இருக்கு. நம்ம ஹாலிவுட் படத்துல எல்லாம் இந்த சைக்கோக்களை பார்த்திருப்போம். ஆனா தமிழகத்துல இங்க பாருங்களேன், எப்பேற்பட்ட பைத்தியகாரத்தனமான சைக்கோக்கள்லாம் இருக்கிறானுங்க. அவனுங்களை தூக்கி உள்ள வச்சாலும் அவனுங்களை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் திமுக, விசிக மாதிரியான கட்சிகள் கட்ட பஞ்சாயத்தெல்லாம் வேற செய்யறாங்க பாருங்களேன். இதுதான் இங்க கொடூரத்தின் உச்சமாவே இருக்கு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு யாரும் பெருசா சப்போர்ட்டே பண்றதில்ல. அதுவும் பெண் குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த குழந்தைக்கு யாரும் சப்போர்ட்டிவா நிக்கிறது கிடையாது.
ஆனா அந்த மாதிரியான கொடூரத்தை செஞ்சவனுக்கு ஆதரவாக அவனை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இவங்கள மாதிரியான ஆட்கள் எல்லாருமே கட்ட பஞ்சாயத்துல ஈடுபடுறாங்க பாருங்க. பொள்ளாச்சி விவகாரத்திற்கு பொங்குனவங்க எல்லாம் இப்ப தமிழகத்துல தொடர்ந்து எவ்வளவு பாலியல் ரீதியிலான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, எவ்வளவு பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, சின்ன சின்ன குழந்தைகளுக்கும் பாலியல் ரீதியிலான குற்றங்கள் நடந்துட்டே இருக்கு. அது குறித்தெல்லாம் அந்த பொள்ளாச்சிக்கு பொங்குனவங்க யாராச்சும் ஒருத்தராச்சும் இப்ப பொங்குறாங்களா? ஏதாச்சும் கண்டனத்தாச்சும் பதிவு செய்யறாங்களா? அவங்க இன்னமும் உயிரோட தான் இருக்காங்களா, இல்லைன்னா செத்துட்டாங்களா? சத்தியமா தெரியல. நாகரிகம் வளர்ச்சி அடைய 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 இந்த மனித குலமானது முன்னோக்கி செல்லும்னு பார்த்தா ரிவர்ஸ் கியரை போட்டு எல்லாம் பின்னாடி இல்ல போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.